சார், கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி கூட்டணி பேச்சு வேற மாதிரி இருந்தது, இப்போ கூட்டணி பேச்சு வேற மாதிரி அடிப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு கட்சியும் வந்து விஜய் என்டிஏ கூட்டணிக்கு போக போறாரு, இல்ல விஜய் தனித்தனியா நிக்க போறாரு அப்படின்ற மாதிரி பல கூட்டணி பற்றிய கேள்விகள் இருந்துட்டு இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட போக போறாரா அப்படின்ற நெரேட்டிவ்லாம் வந்து செட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றத நம்மளே கூட பேசியிருந்தோம். ஸோ இந்த நிலையில கூட்டணி பற்றி இன்றைய சூழல்ல எப்படி இருக்கு சார்?
இப்போ தவெக தலைவர் விஜயை பொறுத்தவரையில் இல்லை தவெக கட்சி வந்து இன்னைக்கு தேதியில கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் ஆனால் வந்து விஜயினுடைய அரசியல் நோக்கம், அவருடைய செயல்பாடுகள்லேருந்து நம்ம பார்க்கும்போது அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்றது தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. டே ஒன்லேருந்து அதை தான் அவங்க வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் இங்கே வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் பலவீனமாக இருக்காங்க. அந்த பலவீனத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவர் ஒவ்வொரு மாநாடுகள்லையும் சொல்கிற மாதிரி தன்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டால்தான் கூட்டணி அப்படின்றத சொல்றாரு. அதிகார பகிர்வு அப்போ தான் நாங்கள் தருவோம் அப்படின்றாரு. அந்த மாதிரியான ஒரு நிலையில எந்தெந்த கட்சிகள் இருக்கு அப்படின்றத பார்த்து அந்த கட்சிகளோட அவங்க வந்து அலைன்ஸ் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா அந்த கரூர் ஸ்டாம்பீட் அப்படின்றது விஜய்க்கு ஒரு செட்பேக் தான். ஏன்னா அவருடைய பார்கெயின் பவரை வந்து அது கொஞ்சம் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் வந்து அவர் திருப்பி பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது இந்த மொமெண்டம் மீண்டும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் நம்ம மறுக்க முடியாது. இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தான் அந்த ஸ்பேஸை, மீடியா ஸ்பேஸை எடுத்துட்டு இருந்தார். அது எதிர்மறையான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து விஜயை சுற்றி தான் இருந்தது. அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக வேற எந்த ஒரு நெரேட்டிவும் பில்ட் ஆகாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இல்லை விஜயை சுற்றி தான் வந்து தமிழக அரசியல் இருக்கு அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ விஜய் வந்து கேம்பெயின் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு பார்த்தோம், அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தை வந்து மீடியா ஸ்பேஸ் வந்து அவருக்கு நிறையா கிடைச்சிது. அந்த மீடியா அட்டென்ஷன் வந்து மீடியா எல்லா மீடியாக்களும் கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ மீண்டும் அவர் வந்து கேம்பெயின் போகும்போது அந்த நிலை மீண்டும் உருவாவதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வந்து இன்னைக்கு தேதிக்கு அவர் வந்து யாரோட அலைன்ஸ் போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி நிச்சயமாக அது வந்து ஒரு ஃபார்மிட்டபிளான ஒரு கூட்டணியாக ஒரு வெற்றியை தேடி தராதுன்னு நினைக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில அவர் வந்து இன்னைக்கு தேதி வரை அவர் வந்து நாங்கள் பாஜக கூட்டணியில தான் இருக்கோம், என்டிஏ அலைன்ஸில் தான் இருக்கோம் அப்படின்னு வெளிப்படுத்தவே இல்லை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நாங்கள் என்டிஏ அலைன்ஸோட தான் இருப்போம் அப்படின்னாரு. இப்போ அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருப்பது போல தெரியுது. உதாரணத்துக்கு இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பீட்டுக்கு பிறகு ரெண்டு அரசியல் கட்சி தலைவர்கள் விஜயோட பேசியிருக்காங்க. ஒன்று ராகுல் காந்தி, இன்னொன்று அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கு, கூட்டணி போவதற்கான வாய்ப்பு விஜயோட இருப்பதை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவை பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு டிமாண்ட் திமுக நோக்கி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை திமுக அவங்களை அக்செப்ட் பண்ணல அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரெண்டாவது சாய்ஸா விஜயை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. என்டிஏ அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய அதிமுக பாஜக தவிர்த்துட்டு அவங்களுக்கு ஒரு செகண்ட் சாய்ஸா வந்து விஜய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோடையும் விஜய் கட்சியினர் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டு விலகி விஜயோட கூட்டணி வைப்பதற்கான அவசியம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அவங்களுக்கு ஏற்படலை. அப்படி ஒரு மூவ் வந்து காங்கிரஸ் பண்றாங்க அப்படின்னா மேபி காங்கிரஸ்க்கு வந்து அதிகமான தொகுதிகள் வழங்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுக கூட்டணியில இடம்பெற்று அவங்களால ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் வந்து தவெகவோட சேரும் பொழுது அவங்களால வெற்றி பெற முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் விஜயோட பிளான் என்னன்னு சொல்லி அவங்க சைட்லலாம் கேட்கும்போது, ஏங்க அமைதியாக இருக்காரு, எப்போ கரூர் போறாரு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, ரெண்டு விஷயத்த வந்து அவங்க இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒன்று வந்து நிர்வாக ரீதியான மாற்றம் கண்டிப்பாக இருக்க போகுது டிவிகேல. என்னென்ன விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாவில் டிவிகே ஆதரவாளர்கள் சொன்னாங்களோ, இல்லை வெளியில் பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் இவங்கெல்லாம் சொன்னாங்களோ, அதுலேருந்து எதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு ஃபீட்பேக்காக இதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து விஜய் கேட்டிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து கரூருக்கு அவர் போகணுன்றதுல உறுதியாக தான் இருக்காராம். பட் என்ன அப்படின்னா எப்படி போறது, அங்கே போய் எந்த இடத்துல பார்க்கறதுன்றதுல பல சிக்கல்கள் இருக்கு. சரியான இடம் கிடைக்கல அப்படின்றது ஒரு காரணமா சொல்றாங்க. என்னைக்கு போய் மீட் பண்ணலாம், இப்போ தீபாவளி வேற வருது, இந்த டைம்ல போய் பார்த்தா சரியா இருக்குமா அப்படின்னு அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்ததுனால தான் நம்ம போய் பார்ப்போம். பட் ஆனால் இப்போ இந்த பணத்துக்காக அவங்கள வெயிட் பண்ண வச்சிடக்கூடாது, அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா நேரில் போய் பார்ப்பாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியை வந்து மற்ற நிகழ்வுகள் மாதிரி வந்து ஒரு கேமரா போட்டு எடுத்து அந்த மாதிரிலாம் வராது அது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதிகபட்சம் ஒன் ஆர் டூ ஃபோட்டோஸ் வரலாம் அங்கே போயிருக்காருன்னு தவிர மற்றபடி உள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நேரலை செய்யற மாதிரி எதுவும் இருக்காது. உள்ள வீடியோஸ் எல்லாம் மீடியா அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்களும் எதுவும் வீடியோலாம் எடுக்க போறது இல்லை. அது முழுக்க முழுக்க ஒன் டு ஒன் அந்த பாதிக்கப்பட்டவர்களோடு அவர் நிற்கிறாரு. முக்கியமா இப்போ இந்த ரீசெண்டாக வீடியோஸ்லாம் வந்துச்சு இல்லையா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் அவங்களுக்கு அந்த இழப்பீடை பெற்ற பிறகு அவங்க சொன்ன பேட்டிகள்லாம் கூட ரொம்ப கான்ட்ரவர்சியா மாறிச்சு. என்னங்க இது, அவங்க குழந்தைங்க உயிரிழந்திருக்காங்க, அவங்க குடும்பத்துல ஒருத்தர் இறந்திருக்காங்க, ஏங்க இங்கே ஒருத்தர் இறந்தாலும் பரவாயில்ல விஜய் ஆட்சிக்கு வரும்னு பேசுறாங்களே, இதெல்லாம் சரியான்னு சொல்லி விஜய் பக்கம் இருந்த அட்டாக் வந்து அந்த குடும்பங்கள் மேலே போயிடுச்சு.
இப்படிலாம் பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு மனிதாபிமானமா, இந்த மாதிரி கூட்டத்தை வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்லாம் வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க அது வந்து ஒரு பர்சனலான விஷயமா தான் இருக்குமே தவிர அது வந்து ஒரு பிஆர் ஆக்டிவிட்டியாவோ இல்லை ஊடகங்கள் முன்னாடி வெளிப்படுத்துறதோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அதிகபட்சம் வந்தா ஒன் ஆர் டூ ஃபோட்டோஸ் வரலாமே தவிர அங்கே ஒருவேளை விஜய் அழுதாலோ இல்லை அவர்கள் அழுதாலோ அதை எடுத்து மீடியாவில் போட்டு டிஆர்பி கண்டென்ட்டாக கண்டிப்பாக மாற்ற மாட்டோம், கண்டிப்பாக அவர் போவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியாவில் இப்போ மழை பாதிப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, பாருங்க துணை முதலமைச்சர் களத்துல இருக்காரு, விஜய் எங்க போனாரு அப்படின்னு. என்ன நிகழ்வு இருந்தாலும் விஜய் அதுல என்ன பண்றாரு, அவர் வந்தாரா இல்லையான்ற மாதிரி நகர்வுகள் இருக்கு. ஸோ பொலிட்டிக்கலா டிவிகேன்ற கட்சியும்
இது பில்ட் பண்ணப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல உண்மையாவே எதிர்பார்ப்பு அவர் மேல வைக்கப்படுது, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்றதுனால இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
எதிர்பார்ப்புன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா வந்து ஒரு கிரிட்டிசிசமா சில பேர் வைக்கிறாங்க, நீ வெளியில வா, வெளில வராம இருக்கல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி. அதுவும் ஒரு வகையில வந்து தப்பு தான். நீங்க வந்து இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது இந்த நிகழ்வு, இவங்க வருத்தத்துல இருந்தாங்க, துக்கத்துல இருந்தாங்க, அந்த அவங்க கணக்குப்படி பதினாறு நாட்கள் நாங்க எதுவும் பண்ணலைன்னுலாம் சொன்னாங்க. அதன் பிறகு இப்போ புசியானந்தெல்லாம் வந்தாரு, கட்சி ஆபீஸ்க்கு வந்தாரு. இதுக்கப்புறமா எத்தனையோ அரசியல் நிகழ்வுகள் நடக்குது இல்லையா? அந்த மழை வெள்ள பாதிப்புகள்ல கூட ஏதோ ஒரு இடத்துல தண்ணி தேங்குது, ஒரு பத்து வீடு வந்து தண்ணியில மிதக்குது, இல்ல அவங்க ஒரு ஒரு வேளை சாப்பாட்டு கஷ்டப்பட்டாலும் அது கஷ்டம் தான். அவங்களுடைய துயரத்திலையும் பங்கேற்க வேண்டியது எல்லா கட்சிகளுடையும் கடமை.
விஜய் வந்து ஒரு நடிகரா இருந்தா யாருமே இந்த கேள்வி கேட்க போறது இல்லை. இப்ப பாதிக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளை, தங்களுடைய குழந்தைகளை இழந்தவர்கள் கூட இன்னைக்கு வந்து தைரியமா ஒரு ஊடகத்து முன்பு அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து எமோஷன்ஸை வந்து வெக்ஸ் அவுட் பண்றாங்க. இப்போ அவங்களுக்கே அந்த ஒரு தைரியமும் மன வலிமையும் இருக்கு அப்படின்னா விஜய்க்கு ஏன் இன்னும் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு லீடர், ஒரு கட்சியினுடைய தலைவர். இப்போ அவருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது மிக பெரிது. எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அந்த கேள்வியை எழுப்புவாங்க. ஒரு ரெஸ்பான்சிபிள் லீடராக வந்து விஜய் எல்லா விஷயங்கள்லையும் தன்னை வந்து உட்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து என்னை பொறுத்தவரையில தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ மழை தான் வந்து இப்போ காப்பாற்றிருக்கு. இப்போ சென்னையை பொறுத்தவரையில் இப்போ தென் மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல மழை பெய்யுது, கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யுது. இந்த மழை பெய்யக்கூடிய அந்த விஷயம்தான் ஓரளவு இந்த கரூர் இன்சிடென்ட்லேருந்து ஒரு வேற ஒரு பரிணாமத்துக்கு அது ஷிஃப்ட் ஆயிருக்கு. அடுத்த ஒரு சப்ஜெக்டுக்கு அது மீடியா வந்து அவங்களுடைய அட்டென்ஷனை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இப்பயாவது நீங்கள் வந்து வெளியே வந்து பேசலாம், இல்லை பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்திக்கலாம். சந்திச்சு இப்போ நீங்கள் அடுத்தடுத்து உங்களுடைய அரசியல் கட்சி நகர்வுகளை நீங்கள் வந்து செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது இன்னும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் நான் இன்னும் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னும் வந்து நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நான் நிர்வாக ரீதியாக சில மாற்றங்களை கொண்டு வர போறேன் அப்படின்னு காத்திருந்தீங்க அப்படின்னா அது உண்மையாலே மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களை பொறுத்தவரையில யாராவது ஒருத்தர் நமக்காக வரமாட்டாரா, பேச மாட்டாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள்கிட்ட இருக்கு.
இப்போ அந்த மக்களை நீங்க மதிக்கணும் அப்படின்னா நீங்க வெளியே வரணும். வெளியே வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பீட்டை பொறுத்தவரையில, இந்த துயர நிகழ்வை பொறுத்தவரையில ஒரு சிபிஐ விசாரணை அமைச்சிட்டாங்க. சிபிஐ வந்து விசாரிக்க போது நீங்க சொன்ன மாதிரி அது நீதி வெல்லுமா இல்லை வந்து வேற ஏதாவது ரிசல்ட் வரப்போதா அப்படின்றது நம்ம வந்து விசாரணையுடைய முடிவுல தெரிய போகுது. இப்போ நீங்க அந்த விசாரணை முடிவடைந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை, இறுதி தீர்ப்பை சொல்ற வரை நீங்க காத்திருப்பீங்களா என்ன? ஸோ அவ்வளோ தூரம் நீங்க காத்திருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்குள்ளே எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும். அதுவரை நீங்க வீட்டிலே உட்காந்துருப்பீங்களா? அந்த மாதிரியான கேள்விகளை மக்கள் எழுப்பதான் செய்வாங்க. மக்கள் வைக்கக்கூடிய ஆரோக்கியமான கிரிட்டிசிசத்தை வந்து விஜய் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு டீப் சைலன்ஸ் அப்படின்றது ஒரு லீடருக்கான ஒரு தலைமை பண்பே இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை.
இப்போவே மக்களே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கரூர் தாண்டி கரூர் மக்களை வந்து போய் அவங்களுக்கான நிதி தொகையை கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கரூர் மக்கள் கிட்ட தவெக கொஞ்சம் ஆக்டிவா இருக்கு. அது லைவ்ல தெரியலனாலும் ஆக்டிவா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும், மற்ற மாவட்டங்கள்ல விஜய் அடுத்து என்ன ஆனாரு, கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா எதுவுமே பேச்சே அடிப்படலையே, அவர் என்ன செய்யறாரு எதுவுமே வந்து தெரிய மாட்டேங்குதே, அவருடைய ஆப்சன்ஸை வந்து மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுது. ஸோ அதை இப்போ நிறைய சிச்சுவேஷன்ஸ்னால நிறைய சம்பவங்கள்னால ஒவ்வொன்றா மடைமாற்றப்படுது. கரூர் சம்பவம் வந்து டைலூட் ஆகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா விஜய் வந்து எப்பவுமே வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு டாக் ஆஃப் the டவுன்ற மாதிரி எப்பவுமே அவரை பத்தி பேசிட்டே இருந்தோம். ஆனா இப்போ ஒரு சமீபமா ஒரு பத்து நாட்கள் மேல ஒரு சைலன்ஸை வந்து ஃபீல் பண்ண முடியுது. அவர் என்ன ஆனாரு அப்படின்றது மக்கள் மத்தியிலே வந்து ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அப்படிதான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க சார்?
இப்போ அவருடைய அமைதி வந்து எதிர்கட்சிகளுக்கு இல்லை ஆளக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்திட்டாங்க. இப்போ அவங்க வந்து நிறைய நெரேட்டிவ் செட் பண்றாங்க. விஜயுடைய அமைதிக்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம் அப்படின்னு செட் பண்ணும் பொழுது இப்போ உங்களை நம்பி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு இல்லையா? இப்போ அவங்க தான் அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போ உங்களுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தினந்தோறும் களமாடிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில் வர்ச்சுவல் வாரியர்ஸாக வந்து களமாடிட்டு இருக்காங்க. உங்களுக்காக கட்சி நிர்வாகிகள் அவங்களுடைய சொந்த ஊர்ல ஹியூமிலியேட் ஆகிட்டு இருக்காங்க. என்னடா கட்சி தலைவர் இருபது நாளைக்கு மேலாயும் ஒன்றும் அவர் வெளியே வர மாதிரி தெரியல, அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் செகண்ட் லெவல் லீடர்ஷிப் யாருமே வந்து பேசவும் ஆரம்பிக்கல அப்படின்ற ஒரு மன வருத்தம் அவங்களுக்கு இருக்கும்ல. அந்தந்த சொந்த ஊர்களில் நிச்சயமாக அவங்களுக்கான ஒரு சேலஞ்ச் அப்படின்றது பெரிய அளவுல இருக்கும். இப்ப விஜயை விடுங்க, விஜய் பேசல, ஆனா வந்து ஒரு செகண்ட் லெவல் லீடர்ஷிப்ல இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே பேசாம அமைதியாக இருப்பது அப்படின்றது ஒரு அரசியல் கட்சியை பொறுத்தவரையில ஒரு சரியான செயல்பாடு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா திருப்பியுமே வந்து அந்த ஒரு லைம் லைட்டை வந்து கெயின் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியோ இல்லை அந்த விஷயம் விஜய் அவர்கள்ட்ட இருக்கு அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவர் வரப்போறாரு இல்லை இப்போ வந்து ஏதோ ஒரு அறிக்கையை விடுறாரு அப்படின்னா கூட மறுபடியும் அவரை பத்தி தான் பேசுவாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அது கூட இவ்வளவு நாட்களா வரலையே அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. அது பெரிய என்னடா என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறியா அது மாறிடுச்சு.
இப்போ உதாரணத்துக்கு நீதி வெல்லும்னு அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நடந்த அந்த வழக்கின் அடிப்படையில சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்களா, அதற்கு பிறகு வந்து அவர் போட்டிருந்தாரு, அந்த நீதி வெல்லும்ன்றது வந்து அவர் என்ன பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீதி வெல்லும்னு போட்டிருந்தாரு அப்படின்றதுல நிறைய மாற்று கருத்துகள் இருக்கு. இப்போ ஆளக்கூடிய கட்சியை சேர்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு கோருவது தான் வந்து நீதி வெல்லும்னு போறாரா, அப்போ வந்து பாஜகவோட விஜய் வந்து அலைன்ஸ் போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு நரேஷனை செட் பண்றாங்க. இப்போ நீதி வெல்லுன்றதை இன்னொரு பர்ஸ்பெக்டிவ்ல நீங்க பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இங்க மாநில காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி வந்து எஸ்ஐடி விசாரணையை ஹெட் பண்றாரு. அதை வந்து ஸ்டே பண்ணிட்டு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அது சிபிஐ விசாரணை நடத்தும் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு போடுறாங்க. ஒரு வழக்கு விசாரணையில நமக்கு கிடைத்த ஒரு முதல் வெற்றின்னு கூட விஜய் கருதி இருக்கலாம். தொடர்ச்சியாக அவருக்கு வந்து ஒரு சட்ட ரீதியாகவே ஒரு சிக்கல்கள் இருந்துகிட்டே வந்தது. இப்போ அது உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது அது அவருக்கு கிடைத்த ஒரு முதல் வெற்றியை அவர் கருதி நீதி வெல்லும்னு போட்டிருக்கலாம். பட் இங்கே வந்து நிறைய நெரேட்டிவ்ஸ் வந்து செட் பண்ணாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான நெரேட்டிவ் வந்து தொடர்ச்சியாக செட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா விஜயனுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து விஜய் தைரியமாக பேச ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதுல விஜய் வந்து தொய்வடைஞ்சிருக்காரு. இல்லைன்னா உங்களை வந்து பாஜகவுடைய கைகூலின்னு சொல்லுவாங்க, நீங்க பாஜகவோட கூட்டணிக்கு போக போறீங்க அப்படின்னு நெரேட் செட் பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கும் தானே. எனக்கு தெரிந்து விஜய் வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போறாரு அப்படின்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லாம போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் ஒண்ணுமே இல்லாம போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா, தன்னுடைய முதல் அவருடைய அந்த அறிக்கையிலே பாத்தீங்க அப்படின்னா கொள்கை எதிரி அப்படின்றத மறைமுகமாக பாஜகவை சுட்டி காட்டியிருந்தார். குறிப்பா வந்து மதவாதத்திற்கு எதிரான அரசியலை வந்து நான் முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தன்னுடைய முதல் மாநில மாநாட்டுல வந்து மதவாத கட்சியான பாஜக தான் என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப கொள்கை எதிரி அப்படின்னு பிரகடனப்படுத்திய ஒரு கட்சியோட எப்படி விஜயால கூட்டணிக்கு போக முடியும்? அப்படி விஜய் கூட்டணிக்கு போனார் அப்படின்னா மக்கள் எப்படி அவருக்கு வாக்களிப்பாங்க? அவர் மீதான அந்த கிரிட்டிசிசம் அப்படின்றது இன்னும் அதிகமாக பில்ட் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர் தன்னுடைய அந்த கிரெடிபிலிட்டியை வந்து இழப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவர் அந்த மாதிரியான கூட்டணிக்கு போவார்? அப்ப அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பலவீனமான கட்சிகள் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல நீங்க பலவீனமான கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டிடிவி தினகரன், தேமுதிக, அன்புமணி ராமதாசுடைய பாமக, இவங்கெல்லாம் பலவீனமான ஒரு அரசியல் கட்சிகளா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு உட்கட்சி பிரச்சனை அவங்க கட்சியில இருக்கு. ஸோ இப்போ அவங்களோட ஒரு அலைன்ஸ் சேர்ந்து மேபி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு இடங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு முயற்சியை வந்து முதற்கட்டமா எடுப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி நீதி வெல்லும்னு போட்டாரு. நீதி வெல்லும்னு போடுறதுக்கு அவர் எதை சொல்றாரு அப்படின்றதே வந்து ஒரு பசில் மாதிரி உட்காந்து எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயத்த வந்து அவர் கிரியேட் பண்றாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு தலைவர்களுமே அவங்க என்ன கருத்தை முன் வைக்கிறாங்களோ அது எதிர்கேள்வியோ இல்ல ஒரு எதிர்கருத்தோ முன்வைக்க போற போது அதுக்கான பதிலையும் கொடுக்குறாங்க.
ஆனா விஜய் அவர்கள் கிட்ட மட்டும் இருந்து இதுக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பை தாண்டி இவர் இப்படி சொல்லியிருக்காரே இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வருது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விஜய் வந்து எப்போ சரி பண்ணுவாரு அப்படின்றது ஒரு பத்திரிகையாளரா நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புன்னு தான் சொல்லுவேன். அவர் நம்ம கிட்ட பிரஸ் மீட் வந்து அவருக்கு அவருக்கு தோன்றப்பதான் கொடுப்பாரு, அது அவருக்கு தெரியும், அவருக்கு எப்போ பிரஸ் மீட் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும் அப்படின்றத எல்லாருமே சொல்றாங்க. அவருடைய கட்சியினரும் குறிப்பிடுறாங்க. பிரஸ் மீட் அவருக்கு தெரியும்னா வை சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய அறிக்கைகளோ இல்லை அவர் சொல்லக்கூடிய பதிவுகளோ அதுக்காவது முழுமையான ஒரு விளக்கம் வந்து இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் வந்து மக்களுக்கும் அது போய் தெளிவா போய் சேர்றதுக்கான வாய்ப்பை வந்து அவரே கிரியேட் பண்ணல அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு.
இன்னொன்னு, திமுக வைக்கக்கூடிய அந்த கிரிட்டிசிசம் இருக்குல்ல, அது ரொம்ப நியாயமான ஒரு கிரிட்டிசிசமாகவும் நான் பார்க்குறேன். ஏன்னா ஊடகங்கள் வந்து அதிகமான ஒரு பில்டப் வந்து தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து விஜய் வந்து ஒரு மானிட்டைசபிள் யூடியூப்பை பொறுத்தவரையில் அல்காரிதம் வகையில விஜய்க்கான ஒரு ஒரு வியூவர்ஷிப் அப்படின்றது அதிகமா இருக்குன்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப விஜய் கட்சியில இது நடக்க போகுது, அது நடக்க போகுது, ஒரு ஃபார்மலா ஒரு அறிக்கையா வராமலே வந்து விஜய் கட்சியில ஒரு நிர்வாக சீர்திருத்தம் பண்ண போறாங்க, ஆஹ் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு, ஆஹ் விஜய் வந்து அடுத்த வாரமே வந்து கரூர் போக போறார், பதினாறாம் தேதி போவார், பதினேழாம் தேதி போவார் அப்படின்னு ஆஹ் கசிய விடக்கூடிய ஒரு சின்ன சின்ன தகவல்களை வந்து மிக பிரதானப்படுத்தி அந்த தகவல்களுக்கு ஊடகங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதும் இதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலா நான் பாக்குறேன்.
அடுத்து மழை பெய்யுது. மழை பெஞ்சதுக்கு அப்புறமா எந்த இடம் அதிகமா பாதிக்கப்பட போதோ அந்த இடத்துக்கு போய் அவர் பார்க்கலன்ற கேள்வி வரும். ஏற்கனவே கரூருக்கு போகலன்றது ஒரு பிரச்சனையா இங்க வந்து உருவாகியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க அடுத்து மக்களை போய் சந்திக்கணும். மழையில பாதிச்சவங்களும் நீங்க மறுபடியும் அங்க பனையூர்ல கூப்பிட்டு சந்திக்க முடியாது. அடுத்த பிரச்சனையா அது உருவாகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள அவர் வந்து மக்களை சந்திக்க தொடங்கணும். அங்க போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொன்னாதான் அவர் நினைக்கிற மாதிரி ஒரு மாற்று அரசியலை பண்ணவே முடியும். இல்லைன்னு சொன்னா நீங்க எந்த கட்சிகளெல்லாம் எதிர்த்து அரசியலுக்கு வரீங்களோ அவங்க மீது நீங்க என்ன தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டுறீங்களோ அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் நீங்க ஆளாவீங்க. இன்னை வரையும் மக்கள் வந்து விஜய் மேல ஏதோ ஒரு அன்பையோ ஒரு நம்பிக்கையோ வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை இழக்காமல் இருக்கணும் அப்படின்னா அது அவருடைய செயல்பாடுகள்ல தான் இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து என் மேல அந்த சாயத்தை பூசுறாங்க, இந்த சாயத்தை பூசுறாங்கன்னு எத்தனை நாளைக்கு சொல்ல முடியும்னு தெரியல. அவர் கையில தான் இருக்கு. அவருடைய செயல்பாடுகள் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமே தவிர வேற யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
இயக்குனருடைய நடிகரா விஜய் இல்லாம மக்களுடைய ஒரு ஜனநாயகனாக விஜய் இருப்பதுதான் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.